சிம்பிளான மிடில் ஈஸ்டர்ன் beetroot falafel எப்படி வந்து கிறிஸ்பியாக ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ஹெல்த்தியானது கூட. நீங்கள் வந்து ப்ரெட்டோடு எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லது. ஹை ப்ரோட்டீன் ஸ்நாக்குன்னு சொல்லலாம். இன்னொரு விஷயம், இது டீக்கு எடுத்துக்கிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு அரை கப் கொண்டக்கடலை எடுத்துகிட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஒரு எட்டு மணி நேரம் ஊற வைக்கணும். இல்லைன்னா நைட்டு ஃபுல்லாமே நீங்கள் ஊற வச்சிடலாம். ஸோ பாருங்கள், இப்போது நம்ம திரும்பவும் கழுவிட்டு இந்த தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடணும். தண்ணியே இருக்கக்கூடாது. தண்ணி இருந்ததுன்னா அந்த falafel நல்லா கிறிஸ்பியாக வராது. ஸோ இந்த அளவுக்கு ஊறி இருக்கணும். இப்போ நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். நான் சொன்ன மாதிரி மிக்சியில் போட்டுட்டு தண்ணி ஊற்றாம அரைக்கணும். இப்போ பச்சை மிளகாய் ஒன்று இல்லைன்னா ரெண்டு, வெங்காயம் போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம், கொத்தமல்லி, இதுக்கப்புறம் பீட்ரூட், அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு, மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், ஜீரகத்தூள், அதுக்கப்புறமா கரம் மசாலா கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போட்டு கரகரப்பாக தான் அரைக்கணும். ரொம்ப ஃபைனாக அரைச்சிடாதீங்க. இப்போ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் நம்ம அரிசி மாவு போட்டுக்கலாம். அரிசி மாவு உங்கள் உங்கள்கிட்ட இல்லைங்கிற பட்சத்தில் கடலை மாவு கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பேக்கிங் பவுடர் இல்லைன்னா பேக்கிங் சோடா ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த அந்த சாஃப்ட்னஸும் அந்த கிறிஸ்பினஸும் வரும். ஸோ பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. இன்கேஸ் இது கொஞ்சம் ரன்னியாக இருக்கிற மாதிரி இருந்தால் எக்ஸ்ட்ரா மாவு போட்டுக்கோங்க. சிம்பிள், அவ்வளோதான். இப்போது ஒரு சின்ன சின்ன பால்ஸாக பிடிச்சிக்கலாம். இல்லை நீங்கள் கட்லெட் மாதிரி கூட, வடை மாதிரி கூட நீங்கள் ஷேப் பண்ணி போடலாம். இப்போ எள்ளில் நம்ம ரோல் பண்ணிக்கலாம். ஸோ ட்ரெடிஷ்னலாக எள்ளில் ரோல் பண்ணி தான் பண்ணுவாங்க. அவ்வளோதான், நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இந்த பால்ஸை வச்சு நீங்கள் கோஃப்தா கறி கூட பண்ணலாம். நீங்கள் ஒன்று டீப் ஃப்ரை பண்ணலாம் இதைய, இல்லை அப்படின்னா ஆப்பம் பேனில் வச்சு நீங்கள் குக் பண்ணியும் எடுக்கலாம், பேக்கும் பண்ணலாம். ஸோ இப்போ நல்ல சூடான எண்ணெயில் போட்டுட்டு கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இதை ஃப்ரை பண்ணணும். ஏன் அப்படின்னா உள்ள சிக்பி அப்படிங்கிறது ஹை ப்ரோட்டீன். ஸோ அதை வந்து நீங்கள் சரியாக ஃப்ரை பண்ணல அப்படின்னா கொஞ்சம் ஜீரணத்தில் பிரச்சனை வரும், அவ்வளோதான். ஸோ நல்லா ஒரு எயிட் டு நைன் மினிட்ஸ் நல்லா நீங்கள் ஃப்ரை பண்ணணும். ஸோ இந்த கிராக் லைட்டாக வர்றதுக்கான ரீசன் நம்ம பேக்கிங் பவுடர் போட்டுக்கிறதுனால. பேக்கிங் பவுடர் எப்போவுமே ஒரு நல்ல ஒரு சாஃப்ட்னஸை கொடுக்கும்.
இந்த கலர் மாறாத அளவுக்கு நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஓவர் ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம், அதே சமயம் லோ ஃப்ளேம்லேயும் வைக்க வேணாம். ஸோ எல்லாமே ஈவனாக ஃப்ரை ஆகிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணணும். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். இது ஆயில் எல்லாம் அப்சர்வ் பண்ணாது. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது இது மாதிரி ஏதாவது ஃப்ரை பண்ணி கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல எனர்ஜி கிடைக்கும். ஸோ இது வந்து நம்ம க்ரீன் சட்னியோடு எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது மேக்ஸிமம் எல்லாமே ஃப்ரை ஆகிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். இது டிஷ்யூ பேப்பரில் போட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா ஆயில் கூட அதை அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ தயிர் சாதத்தோடையும் ரொம்ப நல்லாயிருக்கும் காம்பினேஷன். நீங்கள் செஞ்சு பாருங்கள். தயிர் சாதத்தோடு எடுத்துக்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லைன்னா ஃப்ளாட் பிரெட் இருக்கும், அதில் நீங்கள் வச்சும் சாப்பிட்லாம். வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி falafel எல்லாம் வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் uthami kitchen வந்து ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட் ஸ்டார்ட்ங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட eight thousand recipes step by step ஃபோட்டோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.